நாம் இன்றைக்கி வீடியோவில் கொப்பரை தேங்காய் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கோடாரியால் தேங்காயை ரெண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் பருப்பு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா தேங்காயும் வெட்டி எடுத்துக்கலாம். தேங்காயை இந்த மாதிரி வரிசையாக அடுக்கி வெயிலில் காய வைக்கணும். இதோட காய போட்டு 3 நாள் ஆகுது. சுத்தமாக மண் தூசு இல்லாமல் நல்லா தட்டி சுத்தமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், சுத்தமான கொப்பரை தேங்காய் ஒரு சுத்தமான சாக்கில் போட்டு மூட்டை பிடிச்சிக்கலாம். ஒரு கோணி ஊசி டொயினால் மூட்டையை நல்லா தைச்சிக்கலாம்.
full video link டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இதோட 4 மூட்டை பிடிச்சி வச்சுருக்கோம். வாங்க, இந்த மூட்டைகளை டெம்போவில் ஏற்றி ஆயில் மில்லுக்கு கொண்டு போகலாம். Thanks for வாட்சிங்.